Welcome to channel seven Tamil. நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம திருப்பதி வந்திருக்கோம். என்னடா திருப்பதி வந்திருக்கோன்ற அப்படின்னா, ஆந்திராவில் இருக்க திருப்பதி இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்க திருப்பதிக்கு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் தென் திருப்பதி அப்படின்ற அழைக்கப்படுற பெருமாள் மலைக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பெருமாள் மலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது துறையூர் அப்படின்ற ஊர். துறையூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், துறையூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு பஸ்ஸில் பெருமாள் மலைன்னு கேட்டோம்னா கொண்டு வந்து இறக்கிடுவாங்க அடிவாரத்தில். பெருமாள் மலை அப்படின்னு சொன்னோன்னே தெரியும், இங்கே வந்து பெருமாள் தான் இருப்பார். இங்கே இருக்க பெருமாளுக்கு வந்து perasanna Venkatajalapathy அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அதாவது கல்லணையை கட்டிய கரிகாலன் இருக்கார் இல்லையா, அவரோட பேரன், அவர் பேரன் கட்டிய கோயில் அப்படின்றது இந்த இடத்துக்கு ஒரு வரலாறு. அதாவது கரிகாலனோட பேரன் வந்து அவரோட ராஜகுருவோட ஆலோசனையின் பேரில் இங்கே இருக்க ஒரு இலந்த மரத்தில் வந்து தவம் செஞ்சதாகவும், அவருக்கு வந்து வெங்கடாஜலபதி திருமண கோலத்தில் பிரசன்னம் கொடுத்ததாகவும், அதனால் இங்கே இருக்க வெங்கடாஜலபதிக்கு வந்து பிரசன்ன வெங்கடாஜலபதியின் பேர் வந்ததாகவும் ஒரு கதை கூறப்படுது. இப்போ இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அடியிலேருந்து ஆயிரம் அடி உயரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட படிக்கட்டில் ஏறி போனோம்னா ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு இருக்குது மேலே ஏறி போகிறதுக்கு, அங்கே இருக்க வெங்கடாஜலபதியை பார்க்குறதுக்கு. இதில் மலைப்பகுதியில் பாதையும் போட்டிருக்காங்க. அந்த மலைப்பகுதி பாதையை சுற்றி போனோம்னா ஏழு குன்றுகள், அதாவது ஏழு மலைகளை தாண்டி போகிற மாதிரி இருக்கும். அதனாலேயே இங்கே இருக்க ஏழு மலையான் நம்ம சொல்லுவோம்ல, ஏழு மலைகளை தாண்டி போவோம் திருப்பதியில் ஏழு மலையான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இங்கே ஏழு குன்றுகளை தாண்டி போகிறதுனால இதுவும் ஒரு தென் திருப்பதி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோயிலுக்கு உள்ளே நீங்கள் வந்த உடனேயே ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அதுக்கப்புறம் கருடன், முக்கியமாக பெருமாள் கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருடன் இல்லாமல் இருக்கவே மாட்டார். திருப்பதியில் இருக்க மாதிரியே திருப்பதியிலையும் நம்ம போ மலைப்பாதையில் ஏறி போனோம்னா முதல்ல ஆஞ்சநேயரை பார்ப்போம், அப்புறம் கருடனை பார்ப்போம், அப்புறம் தான் பெருமாளை பார்ப்போம். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து ஆஞ்சநேயர், கருடன், அதுக்கப்புறம் தான் பெருமாளை போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, திருப்பதியில் இருக்க மாதிரியே நாகலாபுரம், அப்படியாவது திருப்பதிக்கு முன்னாடியே நாகலாபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு தான் எல்லாம் திருப்பதிக்கு போவாங்க நிறையா பேர். அதே மாதிரியே இங்கேயும் இந்த பெருமாள் மலைக்கு வர்றதுக்கும் முன்னாடி நாகலாபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் இங்கே நிறையா பேர் வராங்க, விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து பெருசாக எனி டைம் கூட்டம்லாம் இருக்காது. புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் பக்தர்கள் எல்லாருமே வந்து நல்ல விசேஷமாக கொண்டாடுறாங்க. இங்கே வந்து எல்லா கோயிலில் எல்லா பெருமாள் கோயில்லையும் கொடுக்குற மாதிரி துளசியும் அந்த தீர்த்தமும் தான் இங்கே வந்து பிரசாதமாக வழங்கப்படுது. அப்புறம் இங்கே கொடுக்குற தேங்காய் துருவல் சாதம் அப்படின்றது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பிரசாதமாக இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து திருமண தடை இருக்கவங்க வந்து இங்கே வந்து வ வணங்கிட்டு போனால் திருமணம் உடனே நடைபெறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பெருமாள் வந்து திருமண கோலத்திலே வந்து காட்சி அளித்தார் அப்படின்றதுனால பக்தர் அந்த பக்தனுக்கு வந்து திருமண கோலத்தில் வந்து காட்சி அளித்த perasanna Venkatajalapathy அப்படின்றதுனால இந்த தலத்துக்கு வந்து திருமண தடை இருக்கவங்க வந்தாங்க அப்படின்னா சீக்கிரமே கல்யாணம் நடக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகமாக இருக்குது. அதே மாதிரி மனசில் என்ன வேண்டிக்கிட்டு இந்த மலையில் ஏறினாலும் அது அப்படியே நடக்கும் அப்படின்றதும் இந்த கோயிலோட ஒரு சிறப்பாகவே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த திருச்சி துறையூர் பகுதிக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான தலங்களில் இந்த பெருமாள் மலையும் ஒன்று. கண்டிப்பாக மறக்காமல் இந்த பெருமாள் மலையில் வந்து பிரசன்ன வெங்கடாஜலபதியை வேண்டிக்கிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைச்சதும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.